Purananuru padal. ஈயத் தொலைந்தன. பாடியவர் பெயர் தெரிந்திலது. திணை: வாகை. துறை: மூதின் முல்லை. தைமுதல் புறவு சேர்ந்திருந்து பூண்புலச் சீறூர் நெல்விளை யாதே. வரகும் தினையும் உள்ளவை எல்லாம் இரவன் மாக்களுக்கு ஈயத் தொலைந்தன. தமைந்தனை அன்னன் ஆயினும் பாண! நன்றும் வல்லதிடும்பால் உள்ளுறை தொட. களவு புளியென்ன விளை வாடுங் கொழுங்கரை. கொய்குரல் அரிசியொடு நெய்பெய்து அட்டுத் துடுப்பொடு சிவணிய களிகொள் வெண்சோறு உண்டு இனித்திருந்த பின் தருகுவன் மாதோ. தாழி முதல் நீடிய சிறுநறு முஞ்ஞை முயல் வந்து கரிக்கும் முன்றில் சீறூர் மன்னனைப் பாடினை செல்லினே. அவன் முல்லைநிலச் சிற்றூர் மன்னன். அந்த நிலத்தில் நெல் விளையாது. விளைந்துள்ள வரகு, தினை ஆகியவற்றையெல்லாம் வந்தவர்களுக்கெல்லாம் வழங்கியை தீர்ந்து விட்டன. அவன் அப்படி இருந்தாலும் நீ அதனைப் பற்றி எண்ணாதே. பானையில் வெள்ளம் போல ஊற்றிவைத்துள்ள பானையில் ஒரு சொட்டு உறை விட்டதும் அந்த திருட்டுப் புளிச்சுவை எல்லாப் பாலையும் திரித்துவிடுவது போல அவன் பிறரையெல்லாம் மாற்றி விடுவான். பிறர் தந்த அரிசியில் நெய்யும் புலால் கறியும் கலந்து கிண்டிய களியை உண்ணத் தருவான். முஞ்ஞை தாழித் தொட்டியில் வளர்க்கப்படும். அதனை முயல் வந்து கரிக்கும் சிற்றூர் அரசன் அவன். அவனைப் பாடிக் கொண்டு சென்றால் நீ வேண்டியதைப் பெறலாம். முல்லை நில மன்னன் வரகு, தினை போன்ற தானியங்களை அனைவருக்கும் வழங்கி வளம் குன்றிய நிலையில் உள்ளான். இருந்தும் பிறர் தரும் உணவை அளிக்கும் அவன் வெள்ளம் போல மனதில் கள்ளம் கொண்டவன். அவன் முஞ்ஞை தாழித் தொட்டியில் வளர்க்கப்படும் முயலை கரிக்கும் சிற்றூரன். அவனைப் பாடிச் சென்றால் வேண்டியதைப் பெறலாம். தமிழ் பற்றிய விஷயங்களை ஆழமா தெரிஞ்சுக்கணுமா? அப்போ தாமதமில்லாம tamilpaiyan2 subscribe பண்ணுங்க. பிடிச்சா லைக் ஷேர் பண்ண மறக்காதீங்க.